அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் தகவல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக வேண்டாம் அப்படின்னு பாமக முடிவுக்கு வந்ததற்கு என்ன காரணம் அப்படிங்கிற மொத்த டேட்டா தற்போது வெளியாகியிருக்கு. அது குறித்து முழு தகவலையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவுக்கு தைலாபுரத்தில் ஒரு ஷாக் கொடுத்துருக்காங்க பாஜக மற்றும் பாமக. இந்த பாஜக பாமக கூட்டணியால் யாருக்கு சாதகம் அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக வேண்டாம் அப்படின்னு பாமக முடிவுக்கு வந்ததற்கு என்ன காரணம் அப்படிங்கிற மொத்த டேட்டா பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. அதாவது அதிமுக கூட்டணியை பாமக புறக்கணிப்பதற்காக காரணங்கள் என்ன என்பதற்காக விடை கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பாஜக கூட்டணியை மீண்டும் உறுதி செய்து சேலத்தில் நடைபெற்று வரும் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக பொதுக்கூட்டத்தில் மருத்துவர் ராமதாசும் அன்புமணியும் மேடையை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. இன்று காலையில் கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தான அதே வேகத்தில் சேலத்திற்கு ராமதாசும் அன்புமணியும் புறப்பட்டு சென்றிருக்காங்க. எல்லாம் மின்னல் வேகத்தில் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. பாஜக கூட்டணியில் பாமகவுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டும் இருக்கு. தமிழ்நாட்டில் இதன் மூலமாக பாஜக தலைமையில் மூணாவது அணி ஒன்று புதிதாக உதயமாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அது பாஜகவுக்கும் பழம் தின்று கொட்டை போட்ட பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசுக்கும் தெரியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணிக்கு இப்போதே அஸ்திவாரம் போட்டிருக்காங்க இந்த இரண்டு கட்சிகளும். அதிமுக கூட்டணிக்குள்ள பாமக வரும் அப்படின்னு பலரும் கூறி வந்திருக்காங்க. ஆனாலும் பாமக இடம் பெறுவதற்கான வாய்ப்பு குறைவாகவே தென்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே அவசர அவசரமாக சிஏஏ சட்டத்தை பாஜக நடைமுறைப்படுத்தியிருக்கு. அது குறித்து முன்பு ஒன்பது ஆண்டுகளாக பாஜக கூட்டணியில் இருந்து வந்த அதிமுக கூட கருத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மருத்துவர் ராமதாஸ் வாய் திறக்கவே கிடையாது. அவர் மௌனமாக இருக்கும்போதே அவர் பாஜக கூட்டணிக்கு தான் செல்வார் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. அந்த நேரத்தில் உடனே கூட்டணியை அறிவித்ததால சில எதிர்ப்புகளும் வரும். ஆகவே கொஞ்சம் காலம் இடைவெளி விட்டு கடைசி நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு மோடி வரும் வேலையா பார்த்து அறிவித்தா சரியாக இருக்கும் என்பதற்காக தான் பொறுத்திருந்து கூட்டணியை அறிவித்திருக்க பாமக. அது மட்டும் இல்லாமல் அதிமுக பக்கம் ஏன் பாமக போகலை அப்படின்னு கேட்குறீங்களா? இது ஒரு முக்கியமான கேள்விதாங்க. கடந்த தேர்தல்களில் எப் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்விகளை அதிகம் சந்தித்து வந்துட்டுருக்கு. வெற்றி கூட்டணி அமைப்போம் அப்படின்னு ஜெயக்குமார் அடிக்கடி கர்ஜித்தும் வந்துட்டுருக்காரு.
ஆனால் பாமகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும்போது மன்சூர் அலிகானை அழைத்து அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தியதை போல ஒரு புகைப்படம் வெளியாகியிருக்கு. அதை பலரும் கிண்டலடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுகவின் நிலைமை இந்த அளவுக்கு கீழே இறங்கிவிட்டதா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல மீம்ஸும் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லாமே பாமரர்களை கவனிக்கும் போது பாமக கவனிக்காதா? அதிமுகவில் ஓபிஎஸ் மற்றும் ஏபிஎஸ் என்ற இரட்டை தலைமை இருந்த வரைக்கும் முப்பது சதவிகித வாக்கு என்பது உறுதி செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனால் இப்போது அந்த இரட்டை தலைமை கிடையாது. ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காரு, டிடிவி தினகரன் அணி அதிமுகவை முன்பே உடைச்சு விட்டது. இதற்கு நடுவில் தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தலைமை ஏற்றிருக்காரு. அதனால இந்த மக்களவை தேர்தல் யாரு பிரதமர் என்பதை மட்டும் சொல்ல போகின்ற தேர்தல் கிடையாது. இது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு எத்தனை சதவிகிதம் வாக்கு வாங்கி தரப்போகிறது அப்படிங்கிறத நிரூபிக்க போகின்ற தேர்தலும் கூட அப்படின்னு கூட சொல்லலாம். ஆகவே நித்தியகண்டம் பூரண ஆயுசு என்கிற திரிசங்க நிலையில எடப்பாடி பழனிசாமியும் இருக்காரு. அதிமுக தலைமையிலான அணியில முன்பு பாமக இடம்பெற்றிருந்ததால பெரிய லாபங்களை அக்கட்சி பெறதில்லை. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஆதரவாக இருக்காங்க. அதே ஆரணி, அரக்கோணம், விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலையே இருக்கு. அதற்கு என்ன சான்று அப்படின்னு பலரும் கேட்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில தான் பாமக இருந்திருக்காங்க. அதன் மூலமா பெண்ணாகரம், தருமபுரி, சேலம் மேற்கு, மேட்டூர், மயிலம் ஆகிய பகுதிகளில் இருந்து தான் பாமகவுக்கு ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைத்திருக்காங்க. ஆனால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், கடலூர், பெரம்பலூர், திருச்சி ஆகிய பாமக வலுவாக உள்ள மாவட்டங்களில் ஒரு எம்எல்ஏ கூட கிடைக்கல. இதே மாவட்டங்களில் அதிமுகவும் வலுவாக இருந்து தோல்வியே கிடைச்சிருக்கு. ஆக அதிமுக பாமக கூட்டணியை இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னியர் வன்னியர்கள் பெரிதாக ஏற்கவில்லை என்பது இந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தலில் முப்பதுக்கும் மேலான தொகுதிகளில் திமுக கூட்டணி ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. குறிப்பாக திண்டுக்கல்ல ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வென்றது. திண்டுக்கல்ல பாமகவுக்கு பெரிய பலம் கிடையாது. ஆனால் அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் திமுக வேட்பாளர் வேலுச்சாமி ஏழு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. பாமக வேட்பாளர் ஜோதிமுத்து இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குகளை தான் பெற்றிருக்காரு. அதிகபட்சமாக ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாமகவை திமுக கூட்டணி வீழ்த்தியிருக்கு. அப்படி பார்த்தா இந்த தொகுதியில் அதிமுக ஓட்டுக்கள் பாமகவுக்கு கிடைக்கவே இல்லை. அமமுக வேட்பாளர் அறுபத்தி இரண்டாயிரத்து எட்நூற்று எழுபத்தி ஐந்து வாக்குகளை பிரித்து விட்டார். பலம் இல்லாத தொகுதியை பாமகவுக்கு அதிமுக ஒதுக்கியதே தவறு. இந்த முறை அதிமுக கூட்டணியில நீடித்தா அதிமுக ஆரணியை விடாது. கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி போன்ற பாமக வலுவாக இருக்கக்கூடிய இடங்களை ஒதுக்குவதில் அதிமுக தயக்கம் காட்டும். குறிப்பிட்டு சொல்லும்படியான வன்னியர் தலைவர்கள் என்று பாஜகவில் கிடையாது. அதிமுகவில் வலுவான வன்னியர் தலைவர்கள் இருக்காங்க. பாஜகவில் பாமக விரும்பிய தொகுதியை எடுத்துக்கொள்ள முடியும். அதிமுகவில் அது நடப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால பாதுகாப்பான பாஜக பக்கமே இருந்து விடலாம் அப்படின்னு பாமக முடிவு எடுத்து விட்டாங்க. வெற்றி பெறவில்லை அப்படின்னாலும் கூட பாமகவுக்கு பிரச்சனை கிடையாது. வாக்கு சதவீதத்தை காட்டி கட்சியின் அங்கீகாரத்தை சின்னத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இதற்கு மேலும் பல காரணங்கள் இருக்குங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தல்லையும் அதிமுக மற்றும் பாஜக தலைமையிலான கூட்டணியில தான் பாமக இருந்திருக்கு. இரு கட்சிகளின் கூட்டணி பலத்துடன் நின்றும் அன்புமணி ராமதாஸ் தர்மபுரியில தோல்வியை தழுவினார். திமுக வேட்பாளர் டாக்டர் செந்தில்குமார் ஐந்து லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அன்புமணி ஐந்து லட்சத்து நான்காயிரத்து இருநூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று தோல்வியை தழுவினார். அமமுக வேட்பாளர் பழனியப்பன் அதிமுகவின் ஐம்பத்தி மூணாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து வாக்குகளை பிரித்தார் என்பது மிக முக்கியமான செய்தி. அந்த வாக்குகள் அன்புமணிக்கு விழுந்திருந்தா கட்டாயம் இவர் வெற்றி பெற்றிருப்பார். அன்புமணியின் தோல்விக்கு அமமுக ஒரு பக்கம் வாக்கை பிரித்தது முக்கிய காரணம். அன்புமணிக்கே இந்த நிலை அப்படின்னா மற்ற பாமக வேட்பாளர்கள் நிலையை பற்றி சொல்லவே தேவையில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில பாமக இருந்தும் அதிமுகவின் ஓட்டுகள் கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அதிமுகவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டும் கிடைக்கல, தலித் மக்கள் ஓட்டுகளும் கிடைக்கல. சுற்றி சுற்றி கணக்கு போட்டு பார்த்தாலும் பாமகவுக்கு அதிமுக கூட்டணியால நன்மை கிடையாது அப்படின்னு தெரியுது. அதிமுக கூட்டணியில நிற்கும் போது யார் பிரதமர் என மக்களிடம் சொல்ல முடியாது. ஆகவே வெல்ல முடியாது என பாமக நினைக்கிறாங்க. அந்த கணக்கையும் கவனத்துல எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தோன்றுது. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக பாமக கூட்டணியால யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிற முக்கியமான தகவல் தற்போது வெளியாகி இருக்குங்க. அதாவது யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கமே அனைத்து கைகளும் திரும்புது. கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததன் காரணமாக தென் மாவட்டங்களில் பலத்த அடியை வாங்குச்சு இபிஎஸ் தலைமையிலான அதிமுக. வன்னியர் இடஒதுக்கீடு காரணமாக தென் மாவட்டங்களில் வெற்றி கிடைக்காது என்பதை முன்கூட்டியே அறிந்த பாமகவை கூட்டணி பக்கம் இழுத்திருந்தா இபிஎஸ். இதற்கு கை மேல பலன் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அதிமுகவும் பாஜகவும் தனி கூட்டணி அமைத்து போட்டியிடுவதால திமுக கூட்டணிக்கு கூடுதல் லாபம் ஏற்பட்டிருக்கிறது. அதிமுகவுடன் பாமக சேர்ந்திருந்தா வட மாவட்டங்களில் திமுகவுக்கு சவாலான போட்டி உண்டாகியிருக்கும். தற்போது உண்டாகியிருக்க மும்முனை போட்டியில் அதிமுக தனித்தே களம் காண்கிற சூழல் ஏற்பட்டிருக்கு. இது வட மாவட்டங்களில் வாக்கு பிரிவுக்கு வழிவகுக்கும். கூட்டணி சகிதமாக பத்து வருடங்களாக பலமாக இருக்கு திமுக கூட்டணி. தொகுதி பங்கீடு முதற்கொண்டு அந்த கூட்டணியில பெரிய சலசலப்புகள் கிடையாது. இதனால தங்கள் கூட்டணிக்கு உரிய வாக்குகள் கிடைத்தாலே வெற்றி எளிதாகிவிடும் அப்படிங்கிறதுனால பாமகவுடன் பாஜக கூட்டணி அமைத்ததுல திமுக கூட்டணி மகிழ்ச்சி அடைந்திருக்காங்களாம். நேர்களே, இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.